ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மணலில் கட்டின வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குங்க. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் two BHK with கார் பார்க்கிங்கோட ஒரு தரமாக ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா மணலில் கட்டியிருக்கிற வீடுங்க. எட்டு வருட பழைய வீடு, வடக்க பார்த்த வாசலில் வடக்க பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை செம மாதம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோட்டுக்கு மேலே வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடுலாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி கிடைக்கும் போது யூட்டிலிட்டி பண்ணிக்கோங்க. வேணுங்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது சிரமம். அது மூலமாக டக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆகிடுதுங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு கரியாம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தி அந்த வீட்டை வாஸ்து பிரகாரமாக இந்த கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான பட்ஜெட்டில் போடுற வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. முப்பது அடி ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைச்சிருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் வச்சு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு thousand hundred square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை மாசாக கட்டியிருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சோக் பீட் போடணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் போட்டு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டிசைனில் கொஞ்சம் நல்லா பின்னி படத்துருக்காங்க. பதிமூணுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு இனோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் நமக்கு இந்த வீட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா மணலில் கட்டின வீடுங்கிறனால நமக்கு நல்லா வந்து ஸ்ட்ராங்கு, எந்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு தெளிவாக இருக்குங்க வீடு. நமக்கு வ வடக்கு பார்த்து மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீ கூட்டில் மெயின் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறு சைஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. விண்டோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷோகேஸ் ரேக் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குங்க. பிளான் அப்ரூவ்டு இந்த வீட்டுக்கு இருக்குங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு பூஜா ரூம் கொடுத்துருக்குறாங்க. வாஸ்து பிரகாரமாக இருக்குங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நேர்த்தியாக போட்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அழகான வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸு, லாப்ஸு, விண்டோஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் ஏர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட் பாத்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் ஏர் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. அது மணலில் கட்டின வீடு, சான்ஸில் சத்தி ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக ஒரு எழுநூறு மீட்டர் இல்லைங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. செம்ம காம்பேக்டாக ஒன் சைட் பெயிண்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் ரெண்டு பெட்ரூமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு வீடோட குவாலிட்டி அப்படி இருக்குங்க. நமக்கு போர்வெல் இருக்குது, டிடிசி இருக்குது, பிளான் அப்புக்கு எல்லாமே இருக்குங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பவுண்டு போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு எந்த விஷயமும் கிடையாதுங்க. காம்பவுண்டு போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வெளியே வெளியே போயிட்டு வரோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இண்டியன் லைட் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா துவைக்கிற துவைச்சி காய போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வசதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நமக்கு இடம் விட்டு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் இருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு பட்ஜெட்டில் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. மணலில் கட்டின வீடு, குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இன்றைக்கும் வந்து சிங்கம் போல் இருக்குங்க. கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் எழுநூறு மீட்டரில் இந்த வீடு அமைச்சிருக்கு. நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணும்னு எடுத்துக்கலாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வரும்போது கொடுக்கலாங்க. மேலே துவைக்கிற கல்லும் ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பட்ஜெட்டில் வீடு வேணும், மணலில் கட்டின வீடு வேணும்னு நினைக்கிறவங்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டுருங்க. எட்டு வருட பழைய வீடு.